அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அந்த மாதிரி யாய் தம்னு அப்பயா குடிச்சிட்டு தம்னு படுக்காது, வாந்தி ஆ எழுந்துக்குவான்.
எந்திரிங்க.
அந்த இளநீர் மூடு. தூக்கு தூக்கு. ஆடா ஏந்திராடா இவன் வார. ஆ மா திரும்ப பெட்ல படுவே.
வாங்க.
யாய் போப்பா, அவன் பாரு இளநீர் குடி போ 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 போ. எப்பா ஏதோ ஒன்று மைக் ஆச்சு. இதை போய் அந்த ஆளுகிட்ட சொல்லி ஆகணும், இல்லைன்னா அந்த ஆள் தூங்க மாட்டான்.
తెరవరు హృదయాలు వెలుగైనవి, మరణాల శరశాల మలుహైతవి, సుధా మధుర కిరణాలే అరుణోదయం, కరుణామయిని శరణ తరుణోదయం. తిమిరాసుగా పువికి దిగిలాడని, రవిరాసుగా ఇలతు మగిలాడని, సంప్రదాయ సకలాలు సమపాలుగి, సంప్రదాయ సకలాలు సమపాలుగి, పరలోక కకనాలు పిలిచాడిని, నమ్మిని వారిని నమ్మిని పిలిచే రచ్చగుడయ్యేసు, నిత్య సుగాల జీవజలాల నిన్నదే ప్రణహే, ఆ జన్మమే ఒప్పన్మమే ఆ బంధమే అనుబంధమో సుధామధుర కిరణాలయ అరుణోదయం, కరుణామయిని శరణ తరుణోదయం. లోకాలలే పాప శోకాలలే ఏకాకిలే ప్రతి కవి వివేకలో, నవలోక కకనాలు తెరచాడిని, నవలోక కకనాలు తెరచాడిని, పరలోక కకనాలు పిలిచాడిని, అరుణ జీవన తారణ వేలుగు తారగుడొచ్చింది, పాడే పాటలు పసిలే సాయలు ఊయల చేసింది. ఆ జన్మమే బంధమే ఆ బంధమే అనుబంధము సుధామధుర కిరణాలే అరుణోదయం, కరుణామయిని శరణ తరుణోదయం.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை.
కింద కింద కింద
ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும்
அலைகடல் ஓய்வதில்லை. ஆடிவா ஆடிவா
ஆடிவா ஆடிவா ஆடிவா ஆடப் பிறந்தவளே ஆடிவா, பிறந்தவளே
புகச்சேட பிறந்தவளை தேடிவா, ஆடிவா ஆடிவா ஆடிவா.
இடையென்னும் கொடியாக நடமாடி வா, குழல் இசை கொஞ்சி விளையாட நீ ஆடி வா.
இடை என்னும் கொடியாட நடமாடி வா.
இடை என்னும் கொடியாட நடமாடி வா, குழல் இசை கொஞ்சி விளையாட நீ ஆடி வா. தடை மீறி போராட சதிராடி வா,
தடைமீறி போராட சதிராடி வா, சதிராடி வா.
மீறி போராட இங்கே நீ பகை வென்று முடிசூட
வா ஆடி வா ஆடி வா ஆடி வா.
மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மங்கை குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ.
மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ.
மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மங்கை குயில் பாட
குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ,
முயல் கூட்ட சிங்கத்தை எதிர் நிற்பதோ,
முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ,
கூட்ட சிங்கத்தை எதிர் நிற்பதோ, அதை முறையற்ற செயலை நாம்.
வரவேற்பதோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா.
என் தங்கை அபிராமியை இளவரசருக்கு திருமணம் முடிந்தது. என்னுடைய தங்கச்சி சந்தோஷமா இருப்பாள் அரண்மனையிலே. அவளை பார்க்க வேண்டும். இருந்தாலும் இளவரசி நான் பார்க்க வேண்டும். எனக்கு திருமணம் நடக்கணும். முதலில் தங்கச்சி பார்க்க வேண்டுமே. தங்கச்சி பார்க்கணும், தங்கச்சியோட பேச வேணும். தங்கச்சி சந்திக்கிறேன். தங்கச்சி
அண்ணா, காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன தசை மறந்துடுச்சு.
காட்டு
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். நீ போகும் தடம் பார்த்து தானே உன்னியல் தேடி வரும் இந்த மானே.
நீ போகும் தடம் பார்த்து தானே நிழ தேடி வருகின்ற மானே.
முகம் பார்க்க துடித்தேனே நானே, முந்தான உனக்காகத்தானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாட, ஏனென்று ஒரு பார்வை பார்க்க, ஏ சோகம் ஒன்றல்ல நூறு. மகராசம் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சம் அலைப்பாயுதே.
காட்டுக்குள்ள கிளிய கண்டு
காட்டிக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சே.
அடைச்சி வச்சி
விதைச்சால முளைக்காது என்று நான் வித போட்டு விதைச்சேனே அன்று.
விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு விதைத்தேனே என்று
பிறகோடு வந்தேனே இங்கு, பிறகாகி போனேனே எங்கு. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாரு. ஏனென்று ஒரு பார்வை பாரு, ஏ சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாய பூமி ஆகாது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயில் கண்ணீரி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போனதச மறந்துடுச்சு.
மறந்துடுச்சு.
அண்ணா, இந்த பாவி நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன்னா, நீ எங்கன்னா இருக்கு? அண்ணா, அண்ணா, அண்ணா.
அண்ணாவா? யாருமா நீ? ஓ, பிச்சைக்காசி பாவம், என்ன செய்வது எங்கிட்டு? ஆ, ஒரு ரூபாய் இருக்கு போதும். இந்தாம்மா போய் போ.
ஐயோ அண்ணா, இந்த பாவி யாருன்னு உனக்கு தெரியலையா? எங்க அண்ணன் என்ன பிச்சைக்காரன்னு சொல்றாரு. அண்ணா, நீ பாசமா தூக்கி வளர்த்த உன் தங்கச்சி யாருன்னு உனக்கு தெரியலையா? தாய் தந்தை இறந்த பிறகு என்ன மார் மீதும் தோல் மீதும் தூக்கி வளர்த்தாயே, இந்த பாசமுள்ள தங்கச்சி வந்திருக்கிறேன்னு யாருன்னு உனக்கு தெரியலையா? எங்க அண்ணனுக்கு அடையாளம் தெரியாது, எனக்கு பிச்சை போடுறாரு.
நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னு தெரியலையே அண்ணா.
என்னம்மா இது அண்ணான்றாங்க? என் தங்கச்சி எவ்வளவு அழகா இருப்பா தெரியுமா? என் தங்கச்சிக்கும் நாட்டு இளவரசர் திருமணம் முடிஞ்சிச்சு. என்னோட தங்கச்சி அரண்மனையில சந்தோஷமா இருக்கிறா. நீ யார்? நீ நீ ஒரு அனாதை பிச்சைக்காரிச்சி. நீ வந்து அண்ணா சொன்ன எப்படி நம்புவது?
இல்லண்ணா இல்லண்ணா, நான் உன் தங்கச்சி அபிராமி தானே வந்திருக்கேன்.
நீ எத்தனை முறை சொன்னா நம்ப மாட்டேன். என் தங்கச்சி எவ்வளவு அழகா இருக்க பாத்தீங்க.
அண்ணா, நான் சொல்லு வார்த்தை கேளுங்கண்ணா. நீ பாசமா தூக்கி வளர்த்து உன் தங்கச்சி அபிராமி தானா, என்ன நம்புங்கண்ணா.
இத பாருமா, அடிக்கடி அண்ணானா என்ன என்ன சொல்லாதீங்க. என் தங்கச்சி பத்தி எனக்கு தெரியாது, எவ்வளவு அழகா இருப்பா. நீ போயிட்டு அவனை தங்கச்சியா வழிவிடு வழிவிடு வழி.
அண்ணா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்க பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
என் தங்கச்சி பாடின பாடு, என் தங்கச்சி பாடின பாடல். ஐயோ தங்கச்சி தங்கச்சி.
என்னாச்சு அண்ணா? அண்ணா என்னண்ணா உனக்கு என்னண்ணா ஆச்சு? ஐயோ ஐயோ, நான் என் உண்மையை சொன்னேன்னு தெரியலையே. ஐயோ, என் கண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அண்ணா எழுந்துருண்ணா, இந்த பாவி ஏன் வந்துன்னு தெரியலையே, எழுந்துருண்ணா. அண்ணா எழுந்துருண்ணா, உனக்கு என்னண்ணா ஆச்சு? எழுந்துருண்ணா, எழுந்துரு. ஐயோ அண்ணா, என்னண்ணா என்னாச்சுண்ணா?
அண்ணா என்னாச்சுண்ணா? அண்ணா என்னாச்சு?
ஐயோ
ஐயோ
என்னண்ணா ஆச்சு? ஏன்னா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
என்னண்ணாச்சு? ஏன்னா அப்படின்னு பேசுறீங்க?
ஐயோ என்ன உங்களுக்கு பைத்தியம் பிடிச்ச போச்சா? ஐயோ எங்க அண்ணனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு ஆண்டவா.
பைத்தியம் பிடிச்சிச்சா உனக்கு? யாருக்கு பைத்தியம்? உனக்கு பைத்தியம், உங்க அம்மாவுக்கு பைத்தியம், உங்க அப்பனுக்கு பைத்தியம், உங்க அண்ணனுக்கு பைத்தியம், எனக்கு பைத்தியம்.
அண்ணா
நீ யார்? நான் யார்? தாய் யார்? மகன் யார்? நாளும் தெரிஞ்சவர் யாரோ? போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? போனால் போகட்டும் போடா.
ஐயோ
ஏம்மா வழி விடு, வழி விடு, பஸ் வந்து. ஓல்டன் ஓல்டன் ஓல்டன், இரு இரு, பஸ் வந்து.
ஐயோ அண்ணா, என்னண்ணா ஏன்னா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏன்னா இப்படிலாம் பேசுறீங்க? பாலூட்டி வளர்த்த கிளி, பழங்கொடுத்து பார்த்த கிளி, நீ வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா செல்லம்மா. வழி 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 வழி. பைத்தியம்
அண்ணா நீங்க பைத்தியம் இல்லைண்ணா, ஏன்னா அப்படி எல்லாம் சொல்றீங்க? நீங்க பைத்தியம் இல்லைண்ணா.
அண்ணா, ஏன்னா பைத்தியம் நீங்க ஏன் அப்படி சொல்லி? யார் அடி கள்ளி நீதான்?
யாரடி கள்ளி நீதான் அடாத இருளில் வந்து தேரிடு மழைதனில் பிணந்தனை சுடவும் வந்தாய். சோரத்தன் நம்மை காவல் மீறிங்கு சொல்லாமல், சோரத்தன் நம்மை காவல் மீறிங்கு சொல்லாமல் எது வந்த சொல்லு. சோரத்தன் நம்மை காவல் மீறிங்கு சொல்லாமல் எது வந்த சொல்லு சொல்லு சொல்லு. யாரடி நீ இங்கு வந்தவள் யாரடி நீ?
ஐயோ அண்ணா,
ஜிஞ்சினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட. ஜிஞ்சினுக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட. ஆட வந்த மேடையிலே பாட வந்த என்ன மட்டும் அழ விட்டு ஓடி விட்ட கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரலே, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகுவேன்.
ஐயோ அண்ணா, நீங்க பைத்தியம் ஆகிறதுக்கு நானே காரணம் ஆயிட்டேனே. இந்த பாவிய மன்னிச்சிருண்ணா
பைத்தியம் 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 பைத்தியம்.
அண்ணா.
பெண்ண உனைய அழைத்த நான் என்ன மதனை புரிவேன்.
பெண்ணரசே.
நம்ம வழி விடு வழி விடு வழி விடு வழி போலாமா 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 போலாமா. Right right right.
ஐயோ,
பைத்தியம் பைத்தியம்.
நீங்க பைத்தியம் இல்லைண்ணா. ஏன்னா நீங்க பைத்தியம்னு சொல்றீங்க? நீங்க பைத்தியம் கிடையாதுடா
நீங்க பைத்தியம் ஏன்னா பைத்தியம் சொல்றீங்க? பூமுடிப்பாய் இந்த பூங்குழலி அவன் சீர்படுவாள் வண்ணத்தேனருவி. பூமுடிப்பாய் இந்த பூங்குழலி புது சீர்பெறுவாள் வண்ணத்தேனருவி. பார்வையிலே மன்னன் பேரெழுதி அதை பார்த்திருக்கும் கண்ணில் நீர் எழுதி. பூமுடிப்பாய் இந்த பைத்தியம்.
அண்ணா. வேண்டண்ணா, அப்படிலாம் காட்டாதீங்க, அப்படிலாம் பேசாதீங்கண்ணா. அண்ணா வாங்கண்ணா, என் கூட வாங்கண்ணா, போலாம். பார்த்து வாண்ணா.
தொட்டு இழுக்காமல் போவேணும் அந்த துரியோதனன் தம்பி ஆவேணும். தொட்டு இழுக்காமல் போவேணும் அந்த துரியோதனன் தம்பி ஆவேணும். ஹே பைத்தியம். பொன்மணி கண்களில் அஞ்சனை தீ தீட்டி பூவையின் அண்ணன் கைவளை பூட்டி பொன்மணி கண்களில் ஐயனை தீட்டி பூவையின் அண்ணன் கைவளை பூட்டி தாய் வழி வந்து நானதை காட்டி தாய் வழி வந்து நானதை காட்டி மான் வருவாள் மங்கை மங்களம் சூட்டி பூமுடி பாட்டிந்த பூங்குழ பைத்தியம்.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.